Hi, welcome to Rekha Tips channel. இன்றைக்கி நம்ம தண்டுக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். தண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. தேங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். தண்டுக்கீரை பொரியலுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணியாச்சு. தேங்காய் போட்டு தான் நம்ம பொரிக்க போகிறோம். தேங்காவை நல்லா துருகி எடுத்தியாச்சு. தண்டெல்லாம் கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்டு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகணும். தண்டுக்கீரை வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். தண்டுக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ திருகின தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் இது ஒன் மினிட் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தண்டுக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.